ஹலோ மக்களே, welcome to நம்ம தமிழ் சீரியல் எக்ஸ்பிரஸ். எக்ஸ்க்ளூசிவ் ஒரு இன்ஸ்டன்ட் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரு பிக் டைம் சேஞ்ச் வரப்போகுது விஜய் டிவி பிரைம் டைம்ல. என்னென்ன சீரியல் டைம் சேஞ்ச் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக லான்ச் ஆன அயனார் துணை serial and Bhagyalakshmi serial. So Bhagyalakshmi time change அப்படின்றது ரொம்ப ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு. Because ரொம்ப வருஷமா எயிட் தேர்ட்டி ஸ்லாட்ல ராக் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் சீரியலுமே சூன் எண்ட் ஆக போகுது அப்படின்ற மாதிரிலாம் டாக்ஸ் போயிட்டு இருக்கு இல்லையா? ஸோ எப்பவுமே இந்த மாதிரி சில சீரியல்ஸை எண்ட் பண்ணோம் அப்படின்னு டிசைட் பண்ணும்போது டைம் சேஞ்ச் பண்ணுறது யூஸ்வலான ஒரு விஷயம் தான். அதே மாதிரி அயனார் துணை சீரியலுக்கு நிறையவே வந்து ஒரு பாசிட்டிவான ரிவ்யூஸ் வந்து வந்துகிட்டே இருக்கு. ஸோ அயனார் துணையை ஒரு மேஜர் பிரைம் டைம்க்கு மூவ் பண்ண போறாங்க. எஸ், குளோபல் வில்லேஜர்ஸோடைய அயனார் துணை சீரியல் இனிமே வந்து செவன் ஓ கிளாக்ல இருந்து எயிட் தேர்ட்டிக்கு ஷிஃப்ட் பண்றாங்க. அண்ட் பாக்யலட்சுமி சீரியலை செவன் எயிட் தேர்ட்டில இருந்து செவன் ஓ கிளாக் அப்படியே ஸ்வாப் பண்றாங்க ரெண்டு சீரியல்ஸ் மட்டும் ஆஸ் ஆஃப் now. இந்த டைம் சேஞ்ச் எப்போல இருந்து அப்ளிகபிள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கம்மிங் மண்டே, அதாவது மார்ச் செவன்டீன்த்ல இருந்து இந்த டைம் சேஞ்ச் வந்து நடக்க போகுது விஜய் டிவில. ஸோ வேற ஏதாவது சீரியல்ஸுமே டைம் சேஞ்ச் பண்றாங்களா அப்படின்றது இப்போதைக்கு தெரியல. மேபி ஏதாவது நியூ சீரியல்ஸ் லான்ச் ஆகும்போது வேற ஏதாவது டைம் சேஞ்ச் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அதர்வைஸ் பாக்யலட்சுமி எண்ட் பண்ணிட்டு டேரக்டா அந்த ஸ்லாட்ல நியூ சீரியல்ஸை லான்ச் பண்ணுவாங்க போல. ஏன்னா இப்போதைக்கு குளோபல் வில்லேஜர்ஸோடைய சீரியல்ஸ்மே ரெடி ஆகிட்டு இருக்கு இல்லையா? அந்த பூங்காற்று திரும்புமா என்ன ஆச்சுன்னு தெரியல. எந்த ஒரு அப்டேட்டுமே அங்கே டீம் சைட்ல இருந்து எனக்கு கிடைக்கல. ஸோ ஃபர்ஸ்டா குளோபல் வில்லேஜர் சீரியல்ஸ் லான்ச் ஆகிறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்கு. ஆல்ரெடி சிக்ஸ் தேர்ட்டி ஸ்லாட்ல குளோபல் வில்லேஜர் சீரியல் போயிட்டு இருக்கு. இப்போ பேக் டு பேக் அங்கே தான் ரெண்டு சீரியல்ஸ் இருந்துச்சு. Six thirty to seven thirty வந்து ஜிவியோடைய சீரியல் தான் இருந்துச்சு. இப்போ வந்து பாக்யலட்சுமி அங்கே ஷிஃப்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லும்போது மேபி அது எண்ட் ஆகும்போது ரீப்ளேஸ்மெண்ட்டாக வர்றது குளோபல் வில்லேஜர்ஸாக இருக்கிறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்கு. ஸோ இந்த டைம் சேஞ்ச் பத்தின, டைம் ஸ்வாப் பத்தின உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.